Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி, அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசி என்பவர்கள் பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு உழைப்பாளிகள் துலா ராசிக்காரங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்க. நல்லா பயங்கரமா திறமையா உழைப்பாங்க. ஒரு விடாம ஒரு முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா அந்த துலா ராசிக்காரங்க தாங்க. என்ன கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும், ஆனா பழகி பாருங்க, நல்ல ஒரு அன்பான குணம், யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, நல்லா டேலண்டான குணம் எப்போதுமே துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துலா ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இது தயவு செய்து ஒரு ஒரு பொது பலனா எடுத்துக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் மட்டும் பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரா, உங்க ஜாதகத்துல ஒரு யோகமானவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிருங்கிறது எது? உங்க விதி ஜாதகம் தான். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் சொல்ல காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா குரு ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். எப்படி நல்ல ஒரு அமைப்புல இருந்தாவே நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு குரு எத்தனா வீட்டு அதிபதி? முயற்சி வெற்றியை காட்டணும்னா குரு தான். ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதுன்னா குரு பகவானை தான் பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி, அடுத்து யாரு? ஆறாம் வீட்டு அதிபதி. எல்லாருமே துளாராசிக்கு இது முக்கியமான இடம் ஆறாம் இடம் தான். வேலை தாங்க. கடன், பகை, வேலை, எதிரி, நோய், உடம்புல சகோதர சகோதரி உறவு, தாய் மாமா உறவு, எல்லாமே சொந்த பந்தம் எல்லாமே இந்த ஆறாம் இடம் தான். இது நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நல்லா இருக்கணும்ல. அப்படி அப்படிப்பட்ட அதிபதி எங்க வர்றாரு? பத்தாம் இடத்துல கடகத்துல உச்சத்துல உட்காந்துருக்காரு. பத்துல குரு, எப்படி பத்துல குருனா எப்படி போகும்? ஒரு பலன் சொல்லுவாங்களே, பத்துல குரு வந்தா பழைய பதவி போய் புது பதவி வரணும் ராஜா. இதாங்க குருவுடைய பேச்சு. இப்ப உச்சமான குரு, என்ன வேணாலும் நினைச்சுங்க, எல்லாமே வெற்றி தான். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாரு. இப்ப சனி பகவான் யாருக்கு பொதுவா உங்களுக்கு சனி பகவான் நல்லதான் செய்வாரு. யார் ஜாதகம் சரி இல்லையோ கடன் பிரச்சனை நிறைய வந்துருச்சுங்க துளாராசிக்காரங்களுக்கு. எப்படி கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, சகோதர பிரச்சனை, தாய் மாமா பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த குடும்பத்துல அம்மாவுடைய உடம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு இடத்துல பொருளாதார வருமானத்துல நிறைய சிரமங்கள், நிறைய தடைகள் எல்லாமே நீங்க பார்த்தது யாரும் நீங்க தான். கண்டிப்பா நடந்திருக்கும். காசு பணம் சேமிப்பு இருந்தான்னு கேட்டு பாருங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாரு. பேச்சால ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாரு. கண்டிப்பா இப்ப ரீசெண்டா ஒரு மூணு மாசம் லாக் ஆயிருப்பாங்க. திருமணத்துல உள்ள தடைகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு ஒரு தடைகள், படிப்பு கல்வியில் ஒரு சில சில தடங்கள், அரசாங்க எக்ஸாம் எழுதி அரசாங்க வேலை தள்ளி போறது, இது மாதிரி நிறைய தடைகளை செஞ்சது யாருன்னா இந்த துளாராசிக்காரர் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் துளாராசி தாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும். அவருடைய பார்வையும் சரி, அந்த கிரகத்துடைய அமைப்பும் சரி, பக்கவா இருக்கு, பக்கா வேலை செய்யுது. எது வந்தாலும் சரி இறைவன் உங்கள் பக்கம், உங்க பக்கம் எல்லாமே என்ன ஆகும், வெற்றியா வரும் துளாராசிக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே டிசம்பர் அதாவது ஐம்பது நாட்கள் சரியான நேரம். முதல் பலன் எத்தனை பேருக்கு இடம் வாங்கணும்னு ஆசை இருக்குது, இருக்கா இல்லையா? வாங்குவீங்க. இப்ப எத்தனை பேருக்கு சொத்துல பிரச்சனை இருக்கு? பக்கத்து வீட்லயோ இல்ல இடத்துல பூமியில சொத்துல பிரச்சனை இருக்கா, வில்லங்க இருக்கா? இதுதான் ஃபர்ஸ்டே தீரும். சொத்து சார்ந்த பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அவருக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இதுதான் முதல் பலனே. பத்துல குரு வந்தா சொந்த தொழில். நான் சொன்னல, பழச தூக்கி போட்டு புதுசா உள்ளவா, கண்டிப்பா தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும். என்ன காரணம்? பத்தாம் இடத்துல இருந்து ஒரு ஒன்பதாம் பறவையை ஆறாம் இடத்தை வேலை ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கடன் அடைபடுமா அடைபடாதா? நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்குமா கிடைக்காதா? எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இப்ப. ஏன்னா கிரக அமைப்பு அப்படி இருக்கு ராஜா, சரியான யோகத்துல உட்காந்துருக்காரு. நீங்க கடன் அடைப்பீங்க, பகை இருக்காது, நோய் இருக்காது, நிறைய சிரமத்தை வந்து வெளில வருவீங்க. வேலை இல்லாத வேலை உத்தியோகம் துளாராசி கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகத்துல குரு மட்டும் இப்ப நல்லா இருக்கட்டும், இவங்களுடைய ஆட்டத்தை மட்டும் பாருங்க, சரியான ஆட்டம். இடம் பூமி சார்ந்த விஷயத்துல பிரச்சனை செய்யாது, வேலை உத்தியோகம் எல்லாரும் வெளிநாட்டை வேலை பாக்குறாங்க பாருங்க, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறுவாங்க. இங்கே வேலை பார்க்கணும் அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ரிசல்ட் வரலன்னா என்ன நிறைய பேர் மத்திய அரசாங்கமோ இல்ல மாநில அரசாங்கம் எந்த அரசாங்கம் எக்ஸாம் எழுதி பாருங்க, இந்த ஐம்பது நாளுக்குள்ள டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட். வழக்கு சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி பூர்வீக சொத்துல உள்ள கலகங்கள் விலகி ஒரு பிரச்சனை இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும்னா ராகுவே குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு.
அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அனுகூலமா இருக்கும். வேலை இல்லாத வேலை உத்தியோகம் அனுகூலமா வரக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்கணும், இருந்திருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர் கேட்டு பாருங்க, பிரிஞ்சிருப்பாங்க. இப்ப பிரிய மாட்டாங்க. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கலாம், திருமணம் கை கூடி வரும். குரு பகவான் அப்படியே மாலை எடுத்து கொடுக்க போறாரு. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு அம்மா அப்பா சொத்து சார்ந்த விஷயம் தடையாகிறது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கம் சரியாகக்கூடிய அமைப்புகள், புதுசா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறவங்க அங்கே வேலை கிடைக்கிற ஒரு அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி திடீர் லாட்ரி அங்கே எடுத்தாதான் கண்டிப்பா அடிச்சிடும். இப்ப யார் ஜாதகத்துல இப்ப தசாபதி நல்லா இருக்கோ இப்போ குரு பகவான் கண்டிப்பா யோகத்தை கொடுத்துருவாரு. ஜாதக தசாபதி நல்லா இருக்கணும், இப்ப லாட்ரி கொத்தா அள்ளி கொடுத்துருவாரு. கண்டிப்பா அதுலயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம சூப்பரா பண்ணுவோம், சூப்பரா இருக்கும். அடுத்து நெருப்பு சார்ந்த வேலை சூப்பரா இருக்கும். அடுத்து நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ல நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து கலைத்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. இதுல எந்த ஒரு தடைகளுமே உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும். பெண்களுக்கு எந்த ஒரு தோல்வியுமே இந்த குரு பெயர்ச்சியில இந்த அதிசார உச்சமான குரு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. கடன் பிரச்சனையை அடையக்கூடிய நேரங்கள், நல்ல ஒரு நோய் தாக்கம், உடம்புல உள்ள பிரச்சனை, மருத்துவ செலவு குறையெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திரத்துல பிறந்த எதையுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. இனிமே பாருங்க, இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டீங்க. எப்படி நிறைய கஷ்டத்தை நிறைய பார்த்தீங்க, நிறைய தடைகள், நிறைய செலவுகள், நிறைய பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க. இப்போ கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். இப்போ வருமானமோ இடமோ பூமியோ பொருளாதாரத்திலேயோ நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை உத்தியத்தில் ஒரு ப்ரொமோஷனோ, கட்டிடத்துறை, கலைத்துறை இதில் சும்மா சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். அதாவது சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கு பாருங்க உங்கள்கிட்ட. சரியாம செம்மையா கற்பனை பண்ணுவீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, இப்ப வேலை தொழில ஒரு மாற்றம், சுபகாரியம், காதல் திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், குழந்தை பாக்கியம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கும். கமிஷன் வியாபாரம், நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இன்னும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சுவாதியில பிறந்தவங்களுக்கு எல்லாமே நல்லதா அமையும் பாருங்க இந்த காலகட்டத்தில். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு கிங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்ப குரு பத்துல குரு, தொழில பெரிய கிங்கு நீங்க. இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து பிரச்சனை எல்லாமே சரியாகும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு வெளியூர் மாற்றம் பார்க்கறது, தொழிலை சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு தேடி வருது பாருங்க. மெயினா நகை கடை வச்சிருக்கோம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பெயர்ச்சி துளராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.